அந்த ஆளு பணத்தை வாங்கிட்டு போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. என் பிள்ளையும் காணோம், அந்த ஆளையும் காணோம். பெரியசாமி, அந்த ஆளு திருத்தணிக்கு வந்து சிதம்பரம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்கன்னு சொன்னார்ல, நம்ம திருத்தணிக்கு போவோம். இனிமே ஒரு நிமிஷம் கூட என் புள்ளைய பார்க்காம என்னால இருக்க முடியாது. வா, சீக்கிரம் புறப்படு.
சரிம்மா.
மல்லி, நம்ம கல்யாணத்துக்கு கடவுள் பச்சை கொடி காட்டிட்டார்.
என்ன சொல்றீங்க?
முதல்ல நடக்க வேண்டிய சாந்தியோட கல்யாணம் ரொம்ப சீக்கிரம் நடக்க போகுது. மாப்பிள்ளை பாத்துட்டேன்.
யாருங்க அது?
என் சிநேகித சின்னையா கை நிறைய சம்பாதிக்கிறான், தங்கமான குணம். அவனை என் கூட சாந்தி பார்த்திருக்குது. சாந்திக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்ல,
இனிமே காலம் கடத்தினா சாந்தி கோவிச்சுக்குவா. சீக்கிரம் நிச்சயம் பண்ணிடுங்க.
இன்னைக்கே இப்பவே புறப்படுறோம். தைப்பூசத்தன்னைக்கு திருத்தணி கோயில்ல கல்யாணங்களை முடிச்சிடுறோம்.
கல்யாணங்கள் என்ன?
மக்கு நம்ம கல்யாணத்தை சேர்த்து தாண்டி.
இதாப்பா நம்ம வீடு. கற்பகம், கற்பகம்.
அம்மா இல்லைங்க, இப்பதான் திருத்தணிக்கு புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க.
திருத்தணிக்கா?
அப்பா, அம்மா தைப்பூசத்துக்கு போயிருக்காங்க. கந்தா, கருணை கடலே, எனக்கு கால் போகல, கர்வம் போயிடுச்சு. இருக்கிற தெய்வத்தை இல்லேன்னு சொன்ன அபச்சாரத்துக்கு எனக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு. கடவுளை கும்பிட்டதுனால கட்டுன புருஷன் கூட வாழலையேன்னு ஒருத்திய பார்த்து கேலி பண்ண என் புருஷன் கூட இப்ப என்னால வாழ முடியல. கந்த உன் காலை ஒடிச்சிட்டானேன்னு இன்னொருத்திய குத்தி காட்டின அந்த சொல்லே என் காலை ஊனமாக்கிடுச்சு. எனக்கு மன்னிப்பு உண்டான்னு கேட்கல, மரணம் உண்டானதா கேக்குறேன்.
ரம்யா, மரணம் உனக்கு தேவை இல்லம்மா, எனக்கு தான் தேவை. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு உண்டான பண்பு அடக்கமும் இல்லாம உன்னை வளர்த்தேனே, எனக்கு தாம்மா தேவை மரணம், எனக்கு தான் தேவை.
ரம்யா மனம் திருந்திட்டா எந்த குற்றத்தையும் அவ மன்னிச்சிருவாம்மா. எந்த கோவில்ல தெய்வத்தை நிந்தனை செஞ்சியோ அதே கோவிலுக்கு வர தைப்பூச தன்னைக்கு எல்லாருமா போய் சேருவோம். அகந்தையும் அறியாமையும் விட்டுட்டு உன் அருள் நாடி மலையேறி வந்திருக்கோம் முருகா அப்படின்னு வேண்டிக்க அந்த கந்த கடவுள் நிச்சயமா உன்னை கைவிட மாட்டாம்மா, கைவிட மாட்டா.
ஏய் சேகர், போலீஸ் நம்மளை சேஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த திருவிழால கண் காணாத இடத்துக்கு ஓடிடுவோம். Good idea. முருகா, நீ இங்கே இரு, நான் அம்மாவை போய் தேடி பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன?
சீக்கிரம் வாங்கப்பா.
சரி.
முருகா.
பெரியசாமி, அதோ சிதம்பரம்.
ஆமாமா. சிதம்பரையா, சிதம்பரையா, சிதம்பரையா,
சிதம்பரம், சிதம்பரம்,
சிதம்பரையா, நில்லுங்க.
என்னம்மா இது, திருத்தணியில வந்து சிதம்பரத்தை தேடுறீங்க?
நீ அப்பா.
ஓ, உங்க புள்ளைய தேடி வந்திருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, murugan உங்க புள்ளைய உங்க கண்ணுல கண்டிப்பா காட்டுவான்.
என்ன குருக்களே, சௌக்கியமா?
யார் நீ?
அலங்காரம் ரொம்ப நன்னா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் சின்னையா, ராமையா, கணேசா, வாங்கடா. சக்சஸ், நம்ம திட்டத்துக்கு மகத்தான வெற்றி. பாத்தீங்களா? இன்னைக்கே நாம வெளிநாட்டுக்கு கிளம்புறோம்.
நீ ஒரு திருடன். இதெல்லாம் முருகனோட நகைங்க.
டேய், எங்கிட்ட விளையாடாத.
நீ murugan கிட்ட விளையாடாத, அவன் சூரனையே சம்மாரம் பண்ணவன்.
நான் உன்னையே சம்மாரம் பண்றேன். பொடிய என்ன சூர சம்மாரம் பண்றானா?
நில்லு.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என் கண்ணு போயிடுச்சு, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
மரியாதையா நகைகள் எல்லாம் எடுத்த இடத்துல வச்சிடு.
யாரு யாரு யாரு?
நானா?
ஐயோ ஐயோ, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வாங்கடா, அவனை காப்பாத்துவோம். தூக்குங்களா.
கற்பகம், கற்பகம், நம்ம பையன் கிடைச்சிட்டா.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கோயிலுக்குள்ளதான் இருக்கா.
எங்க?
அவன் அங்க இல்ல, திருடங்க அவனை அடிச்சு போட்டாங்க. குளத்தங்கரையில மயங்கி கிடக்குறான். சீக்கிரம்
கற்பகம், கற்பகம், இவன் தான் நம்ம மகன்.
இவன் தான் என் மகனா?
ஆமா.
இவனை பல தடவை பார்த்து நான் புரிஞ்சுக்காம போயிட்டேனே. கடவுளே, என் மகன் இந்த நிலைமையில பார்க்க நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்னாச்சு?
நாடி துடிப்பு ரொம்ப பலகீனமா இருக்கு. இவனை காப்பாத்த எந்த வைத்தியர்களாலும் முடியாது. வைத்தியர்களுக்கெல்லாம் வைத்தியரான அந்த மகா வைத்தியன் முருகக் கடவுள் ஒருத்தராலாமா இது முடியும்.